பறிச்சிட்டோம்னா தான் நம்ம புதுசு புதுசாக துளுர்ந்து வரும். ஒடிச்சு விட்டுறணும் எல்லாத்தையுமே, அப்போ தான் நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் குடமிளகாயும் காய்ச்சிருக்கு. இது வந்து நந்தியாக்கோட்டை பூ. இது அது உள்ளார ஒரு செடி முளைச்சி அதில் நிறைய காய் வச்சிருக்கு.
தூரம் பாரு. இங்க வா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய காய் வந்திருக்குதுல்ல. இந்த பாருங்க, இந்த ஒரு காய், இந்த சைடில் ஒரு காய், இந்த சைடில் பருத்தி இலையெல்லாம் கொட்டி போய் துளுத்து இப்போ தான் மொட்டு வருது. இது பார்த்தீங்கன்னா அரளிப்பூ. நாங்கள் எப்போவுமே சாமிக்கு அரளிப்பூ எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து இதெல்லாமே நம்ம பூத்து முடித்தோன்னா இதெல்லாம் ஒடிச்சு விட்றணும். அப்போ தான் நமக்கு புதுசாக மறுபடியும் துளுத்து வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது சின்ன செடியாக இருந்தாலும் இவ்வளோ இலை இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நல்லா செவக்கும். நீங்கள் கூட வீட்டுக்கு வீடு ஒரு சும்மா தொட்டியில் வச்சாலே போதும். நமக்கு எப்போனா மருதாணி தேவைப்படும் வச்சுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது மருதாணி வைக்கிறது. நான் எப்போவுமே வச்சுப்பேன் கையில். இப்போ தான் வைக்கிறதே இல்லை, டைம் இல்லாததுனால வைக்கிறதே கிடையாது. அதான் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு, இருக்கட்டும். இப்போ அதை விட அடுத்த மாதம் பார்த்தோம்னா நிறைய வந்துடும் நமக்கு. மருதாணி இப்போ அரைச்சிட போகிறோம். நான் காம்பெல்லாம் இல்லாமல் ஆஞ்சி எடுத்துட்டேன் எல்லாத்தையும். இப்போ நம்ம ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை இதிலே புழிஞ்சிக்க போகிறோம். ஒரு நாலு அஞ்சு லவ லவங்கம் போட்டுக்க போகிறோம். இது எல்லாமே இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து கொஞ்சம் புளியை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து டப்பாவில் போட்டு வச்சிடலாம். இது நம்ம மதியானம் மூணு மணிக்கு அரைச்சிருக்கோம். நைட்டுக்கு தான் வைக்க போகிறோம். அப்போ தான் கலர் நல்லா வரும். இப்போ வந்து நைட்டுக்கு வச்சுக்கலாம். இது அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியை தொட்டு கையில் வச்சுக்கலாம். இந்த தண்ணியை தொட்டு தான் மருதாணி வைக்க போகிறோம். நமக்கு டிசைன்லாம் ஒன்றும் தெரியாது, சும்மா இப்படி வச்சுக்க வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா நம்ம மருதாணி வச்சுட்டோம். ஒரு ரெண்டு ஹவர் இருந்தால் போதும் நமக்கு. இப்போயே செவக்க ஆரம்பிச்சுட்டு காலை அப்புறமா கழுவிடலாம். இந்த சர்க்கரை தண்ணி போடுறதுனால நல்லா செவக்கும். காலையில் கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சு நல்லா செவந்து போச்சு. எங்கள் வீட்டுக்காரும் வச்சோம்.